காதல் செய்யும் நேரம் இது. மெல்ல நட மெல்ல நட மேனி என்னாகும்.
பேசுறேன். ஆமா, ஆ, கயல் நித்யா தான் பேசுறேன். அட்வொகேட் தாங்க. என்ன கேக்குறீங்க? புரியல. Two thousand batch. ஆமா, இதுல நீங்க எது கேக்குறீங்க? என்னன்னா ஆ.
Good morning sir.
சாரா? என்னம்மா ஸ்கூலுக்கா வந்திருக்கேன்? Devi, I'm right?
Yes sir.
ஐடியில் ஒர்க் பண்ணுன்றது தான் ஆசையோ?
ஆமா சார்.
நல்லா தான் இருக்கா. ம், இவளுக்கு ஒரு நல்ல ஒர்க்கை போட்டு கொடுத்து நமக்குன்னு வந்து மாட்டுது பாரு மச்சான், நீ கொடுத்து வச்சவன்டா.
சார், இன்டர்வியூனா ஆஃபீஸ் உள்ள தானே சார் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. நீங்க என்ன சார் பார்க்கிங்ல வெயிட் பண்ண சொல்றீங்க?
தேவி, உங்கள் சர்டிஃபிகேட்ஸ்லாம் பார்த்தேன். ம், படித்தது கவர்மெண்ட் ஸ்கூல், ஹையர் ஸ்டடீஸில் கவர்மெண்ட் காலேஜ், ரொம்ப கஷ்டப்படுற family இல்.
ம் ம் ஆமா சார்.
ம், ஸோ இந்த வேலை உங்களுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இங்கே உங்களை நான் வர சொன்னேன். ஸோ நான் இப்போ இன்டர்வியூவில் என்னெல்லாம் கேட்பாங்களோ அதை உங்களுக்கு இப்போவே சொல்லிடுறேன்.
ம்
ஐ மீன், நம்ம எக்ஸாம்ஸில் கொஸ்டின் பேப்பர்ஸ் லீக் ஆகிற மாதிரி.
சார், எனக்கு புரியல.
உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஆசை இல்லை?
ஆமா சார்.
அப்போ இதுவும் தப்பு இல்லை. எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறேன். ஓரலாக கேட்குற கேள்வியெல்லாம் புரிய வைக்கிறேன்.
ம்.
டேட்டா அனலிஸ்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியுங்களா?
அப்படின்னா என்ன சார்?
அதுவே தெரியாதா? ம், இன்டர்வியூக்கு போகலாமா?
காமாட்சி, நீ நீ எங்க கூட இருந்த வரைக்கும் நம்ம குழந்தைய எப்படியெல்லாம் வளர்க்கணும்னு கனவு கண்ட, நீ கண்ட கனவளவுக்கு நான் வளர்த்திருப்பனான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் உன் கனவை சிதைக்காத அளவுக்கு நான் வளர்த்திருப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கும்மா, நம்பிக்கை எனக்கு இருக்கு. நம்ம பொண்ணுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு. நம்ம பொண்ணு நல்ல கணவன் கிடைக்கணும்னு தினமும் கோயிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்றா. ஆனா என்னை விட்டுட்டு வேற வீட்டுக்கு போறத நினைக்கும் போது அதை விட அதிகமா நம்ம பொண்ணு வருத்தப்படுறாம்மா.
ஏய் வேணா, என்ன ஒன்றும் பண்ணிடாத. நான்லாம் ரொம்ப தைரியமான ஆளு தெரியுமா உனக்கு? ஐயோ வேணா, விட்டுடு விட்டுடு, என்னை விட்டுடு, வேணா வேணா. பணத்துக்கு ஆசைப்பட்டு என் பையனுக்கு ஒண்ணுத்துக்கு மூணே கல்யாணம் தான் பண்ணி வச்சேன். மூணும் போய் சேர்ந்துருச்சு. லாஸ்டா கல்யாணம் பண்ணது என்ன பாடுபடுத்துது. அவ நல்லா இருப்பாளா? நாசமா போக. பேய் பேய், ஐயோ பேய் பேய் பேய், ஐயோ பேய் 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 பேய்.
ஆமா, பேய் இல்லம்மா, நான் தாம்மா. பேய்க்கு ஏமா இப்படி பயப்படுறீங்க?
ஏண்டா பயப்படாம என்னடா பண்ண சொல்ற? நீ மூணாவதா கல்யாணம் பண்ணியே அவ பேயா வந்து டார்ச்சர் பண்றாடா.
அதுக்கு தான் உடனே உடனே கல்யாணம் பண்ண வேண்டாம்னு நான் சொன்னேன்.
ஆ, இப்ப நூத்தம்பது பவுன் ஆட்டையை போட்டு பீரோல வச்சிருக்கோமே, வந்திருக்குமா?
அப்போ இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும்.
என்னடா இப்படி பேசிப்புட்ட? இந்த ஃப்ராடு தனத்துல சம்பந்தமே இல்லாத மாதிரி பேசுற.
அது சரி, ஏதோ அர்ஜென்ட்டா பேசணும்னு கூப்பிட்ட,
டேய், ghost exhibition ஆரம்பிக்க போறாங்க. மொத கேஸே நம்ம கேஸ் தான். அதனால ரெண்டு மாசத்துக்கு நம்ம குடும்பத்தை பத்தி ம் இந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். அதனால உனக்கு அர்ஜென்ட்டா அடுத்த கல்யாணம் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். உடனே கல்யாணம்.
உடனே வா. என்னம்மா சொல்றீங்க?
ஆமாண்டா, நூறு பவுன் ஆட்டையை போடணும்ல. ஒரு இளிச்சவாய் குடும்பம் கிடைச்சிருக்கு.
கால்வாசி வாழ்க்கையில நீ என்னை விட்டு போயிட்ட. அறவாசி வாழ்க்கையில நம்ம பொண்ணு என்னை விட்டு போயிடுவாம்மா. காமாட்சி, குடும்பங்கள்லாம் சேர்ந்து செய்யக்கூடிய திருமணத்துல கடைசியா பொண்ணை வழி அனுப்பும்போது அண்ணன், தங்கச்சி, அக்கா, தம்பி, சொந்த பந்தங்கள் எல்லாம் சேர்ந்து அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து கதறி அழுது அந்த பொண்ணை வழி அனுப்புவாங்க. ஆனா என் பொண்ணுக்கு அந்த மாதிரி யாருமே இல்லையம்மா. ஆனா இங்க இருக்கிறது நாங்க ரெண்டு பேரும் தான். எனக்கு அவ, அவளுக்கு நானு. எந்த தைரியத்துல தைரியத்துல கடைசியா அவளை வழி அனுப்பி வைப்ப. அந்த தைரியம் எனக்கு இல்லையம்மா, எனக்கு இல்லையே. அதே மாதிரி என்னை பார்க்காம போகக்கூடிய தைரியம் என் பொண்ணுக்கு இருக்குமா? சொல்லு காமாட்சி.
அப்பா,
செல்வி, இதுல இருந்து நாங்க ரெண்டு பேரும் எப்படிப்பா வெளியே வர போறோம்?
அப்பா,
என்னவா?
நான் தாய் இல்லாத புள்ளன்றதால எவ்வளவோ பிரச்சனை வந்தாலும் நீ என் கூட இருந்து ஒத்த சுண்டு வரல பிடிச்சா அதுல வர தைரியமே தனியாச்சேப்பா. அப்பெல்லாம் அவ்வளவு தைரியம் சொல்ற நீ இன்னைக்கு இப்படி நல குலைச்சு நிக்கிறியப்பா. நான் எப்படிப்பா தாங்குவேன்? அப்பா, ஒரு வாட்டி என் கனவுல சாமி வந்தாருப்பா. பாசத்துல நீ உயர்ந்தவளா இல்ல உங்க அப்பா உயர்ந்தவரான்னு கேட்டாருப்பா. அப்படி கேட்டிருந்தா நீ என்னப்பா பதில் சொல்லிருப்ப?
இதுல என்னடா சந்தேகம்? என் பொண்ணு செல்விதான் சிறந்தவன்னு நான் சொல்லியிருப்பேனடா.
இல்லப்பா, நான் சொல்லிட்டேன்ப்பா, எங்க அப்பா தான் சிறந்தவருன்னு நான் சொல்லிட்டேன்ப்பா. ஏன் தெரியுமாப்பா?
காமாட்சி
ஏன்னு தெரியுமாப்பா?
சொல்லுடா.
அப்பா, அம்மாவோட கருவுல நான் வளர்ந்துகிட்டே வந்தப்பா. வந்து இந்த உலகத்தை பார்க்கும்போது முத முதல்ல அம்மாவை தான்ப்பா பார்த்தேன். அவங்கதான் உன்னை எனக்கு காமிச்சு அப்பா பாரு அப்பா பாருன்னு சொன்னாங்கப்பா. ஆனா நான் கருவுல இருக்கும்போது எப்படி இருப்ப? வெள்ளையா இருப்பனா, சிகப்பா இருப்பனா, கருப்பா இருப்பனா, ஆனா பொண்ணா எதுவுமே தெரியாம அம்மாவோட வயித்துக்கு முத்தம் கொடுத்த நீதாண்டா என் குல வாரிசு, என் செல்லமே, என் உசுரே, என் கண்மணியேன்னு கொஞ்சினியப்பா. இப்ப சொல்லுப்பா, நீ தானப்பா உயர்ந்தவ.
ஐயோ ராசாத்தி, என் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கியப்பா.
அப்பா, இப்போ என் கல்யாணத்தை பத்தி பேசி இவ்வளவு வருத்தப்படணும்னு என்னப்பா அவசியம்?
அதுக்கு காரணம் இருக்குடா. காங்கேயத்துல மரகதம்மாள்னு ஒரு குடும்பம், அவங்களுக்கு சுந்தர்னு ஒரு பையன் இருக்கான். அவன் ஜாதகமும் உன்னோட ஜாதகமும் நல்லா பொருந்தி இருக்குமா. அவரு உனக்கு அவ்வளவு பொருத்தமா இருப்பாருமா. நீ நல்லா இருப்ப. ஆனா என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நீ என்னை விட்டு போய்த்தானே ஆகணும். அதே மாதிரி அப்பாவும் ஒரு நாள் உன்னை விட்டு போய்த்தானே ஆகணும்.
அப்பா, அப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா.
மாயை மாயை உலகம், இது மந்திர மாயை உலகம். மாயை.